வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலாவும் அவங்க அம்மாவும் பாச பிணைப்பில் கட்டுண்டு கிடக்குறாங்க. சோழன் கையில் பையோட அங்கேயே நிற்க, நிலா அடுத்து தாஸ்கிட்ட வந்து அண்ணேன்னு கூப்பிட, அவர் நிலாவோட தலையில தடவி கொடுத்துட்டு நல்லா இருக்கியாமான்னு கேட்குறாரு. நிலாவும் கண்ணில் கண்ணீரோட நல்லா இருக்கேன்னு ஒரு விசும்பலோட அவரோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. நிலா அவங்க அண்ணனை ஹக் பண்ணிக்க, அவங்க அண்ணனும் நிலாவை ஹக் பண்ணி தலையில தடவி கொடுக்குறாரு. சோழன் ரொம்பவே பாசத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரு. சரி போ அப்படின்னு தாஸ் கொஞ்சம் விட, நீ வந்து நிக்கிறத இப்ப கூட என்னால நம்பவே முடியல நிலா. மாமா ஃபோன் பண்ணி உன்னை கூட்டிட்டு வர்றதா சொன்னப்ப கூட எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. எப்படி மாமா, எப்படி நிலாவை கூட்டிட்டு வரணும்னு தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு மதி மனோகர் கிட்ட கேட்க, அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறவரு, எல்லாம் நம்ம மாப்பிள்ளையால தாமா அப்படின்னு சொல்ல எல்லாருமே சோழனை பாக்குறாங்க. தம்பி மட்டும் நேத்து என்கிட்ட பேசலன்னா இது எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு மனோகர் சொல்ல நிலா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. சொந்த காசுல இல்லடா, சொந்த வாயிலேயே சூனியம் வச்சுக்கிட்டடா நீ அப்படின்னு சோழன் மனசுல நினைச்சிட்டு நிக்கிறாரு. ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, முதல்ல சாப்பிடலாம், அம்மா எல்லாத்தையும் எடுத்து வைமா, மதி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல, வா நிலான்னு மதி நிலாவை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சோழன் அங்கேயே தயங்கி நின்றுட்டு மனோகரை பார்க்க, அதுக்குள்ள அவரோட பேக் எடுத்துட்டு அப்பா வாங்க ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட, அப்படின்னு எழுந்திருக்கிற மனோகர் சோழனை ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளர போயிட்டு இருக்காரு. நிலா சோழன் எல்லாரும் டைனிங் டேபிள்ல சாப்பிட உட்கார்ந்துருக்க, நிலாவோட இலையில முதல் லட்டு வைக்கிறாங்க. அடுத்து பொரியல், கூட்டு, சாப்பாடு அப்படின்னு எல்லாம் வச்சுட்டு இருக்க, அம்மா போதும் போதும்னுட்டு இருக்காங்க நிலா. அவங்க அப்பாவும் தாசும் சாப்பிட்டுக்கிட்டு வாங்கிக்கமான்னுட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க இலையில மட்டன் சுக்கா, மீன் வறுவல், வாழைப்பழம் அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. சேரனுக்கு முன்னாடி ஒரு இலையை போட்டு சாப்பாடு வச்சு அதுல குழம்பு மட்டும் ஊத்துறாங்க. போனா போகுதுன்னு கொஞ்சம் பொரியலை வச்சு ஒரு வாழைப்பழமும் ஒரு எக்கும் வைக்கிறாங்க. நிலாவோட இலையில ஒரு முனியாண்டி விலாசே இருக்க, சோழன் அதை பார்த்துட்டு இருக்க, யாரும் எதையும் கண்டுக்காம அவங்க சாப்பிடுறதுல மும்முரமா இருக்காங்க. மனோகர் தாசோட இலையும் அதே மாதிரி நிரம்பி இருக்கு. இந்த வீட்டுக்கு நான் மறுபடியும் வருவேன், இந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு நிலா சொல்ல, என்ன இருந்தாலும் நீ ஏன் பொண்ணு இல்லையா, உன்னை வெறுத்துட்டு நான் எங்க போவேன் சொல்லு அப்படின்னு ரொம்பவே கனிவா சொல்ற மனோகர் சாப்பிடுறாங்கிறாரு. தேனு நிலாவுக்கு வஜ்ரம் மீன் வை, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு மனோகர் சொல்ல, அதை எடுமாங்கிறாங்க மதிக்கிட்ட. என்ன நம்ம கண்ணுல கூட காட்டலையேன்ற மாதிரி சோழன் பார்த்துட்டு இருக்க, அவங்க அம்மா நிலாவோட இலையில எடுத்து வைக்க, அம்மா போதுமாங்கிறாங்க நிலா. சாப்பிடுமா அப்படின்னு அவங்க மறுபடியும் இன்னொரு பீஸ் எடுத்து வைக்கிறாங்க. சோழன் அமைதியா வெறும் சாப்பாட்டை எடுத்து வாயில வச்சுட்டு இருக்க, மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுறாரு மனோகர். சோழன் என்னங்கிற மாதிரி பார்க்க, பொண்ணு வர்றான்னு தெரிஞ்சவனையே அவளுக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் ஒரு மணி நேரத்துல சமைச்சிட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன், நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு மனோகர் சொல்ல, தாசும் மனோகரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அம்மாடி நிலா அப்படின்னு கூப்பிட்டு நிலாவை சோழன் பக்கமே திரும்ப விடாம அவங்க அப்பா அவங்க அம்மா அண்ணின்னு மாத்தி மாத்தி பரிமாறிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரும் நிலாவை ரொம்பவே தாங்கிறத சோழன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நிலாவும் ரொம்ப சந்தோஷமா அவங்க கூட பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட் ஆகுது. ஹாலில் நிக்கிற சோழன் டீப்பாயில இருக்க வாட்டர் ஜக்ல இருந்து தண்ணியை டம்ளர்ல ஊத்தி கையில எடுக்கிறாரு. அப்போ தாசு அந்த லோடு வருதுன்னு சொன்னேனே என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே மனோகர் வர, ஆ சொல்லிட்டேங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஆ சொல்லிடுறேங்கப்பா அப்படின்னு தாஸ் மறுபடியும் சொல்ல, கண்டிப்பா சொல்லிட அவங்கிட்ட அப்படின்னு மனோகர் சொல்லிக்கிட்டே சோஃபால உட்கார வர சோழன் அங்கிருந்து போறாரு. மாப்பிள்ள எங்க போறீங்க, இங்க வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. இல்ல பரவாயில்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு மறுபடியும் போக திரும்ப, அட நில்லுங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள வந்ததுல இருந்து ஒதுங்கியே இருக்கீங்க, நீங்க இந்த வீட்டோட மாப்பிள்ள, உங்களுக்கு இல்லாத மரியாதையா? வாங்க மாப்பிள்ள உட்காருங்க அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு இருக்க தாஸ் கடுப்பாயிடுறாரு. அப்பா எதுக்குப்பா இவனை மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு மரியாதை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அட அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, அவர் உன் தங்கச்சி புருஷன்டா, நம்ம வீட்டு மாப்பிள்ள அப்படின்னு மனோகர் சொல்ல, யாரு இவனா மாப்பிள்ள? மண்ணாங்கட்டி, இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நமக்கு சமமா உட்கார சொல்றீங்களா? பேசாம அவனை இங்கேயே போட்டு தள்ளிருட்டாப்பா, எல்லா பிரச்சனையும் ஒரேடியா முடிஞ்சிரும்னு கொதிக்கிறாரு தாஸ். தாஸ் உணர்ச்சி வசப்படாத அப்படின்னு மனோகர் சொல்ல, இவன் கூட ஒன்னா டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டதை நினைச்சாலே எரிச்சலா இருக்குப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல சோழன் நினைச்சு பாக்குறாரு. வண்டியில வர்றப்போ அவங்க அப்பா எவ்வளவு பிரியமா நிலாவை புடிச்சுக்கிட்டாரு, நிலா எவ்வளவு ஆதரவா அவங்க தோல்ல சாஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுறப்போ நிலா எப்படி கலகலன்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க, எல்லாரும் அவங்கள எப்படி தாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு. மாப்பிள்ள மாப்பிள்ள நீங்க உட்காருங்க போங்க அப்படின்னு மனோகர் சொல்ல சோழன் பல்ல கடிச்சிட்டு அப்படியே நிக்கிறாரு. ஹேய் ஹே ஹேய், அந்த முத நாளே அப்படியே முகமெல்லாம் செவக்குது. ஆ இன்னும் 5 நாள் தாங்க மாட்ட போல இருக்கே அப்படின்னு மனோகர் கடுப்பேத்திக்கிட்டு இருக்க சோழன் வேகமா உட்கார்றதுக்காக சோஃபா கிட்ட வர்றாரு. ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே இல்ல அங்கன்னு ஒரு இடத்த கையை காமிக்கிறாரு. சோழன் அங்க பாக்க கீழே உட்காரு அப்படின்னு சொல்ல சோழன் மனோகரை பாக்குறாரு. என்ன என்ன அப்படி பாக்குற, எங்க கூட சமமா உட்காரலான்னு பாத்தியா? ஏய் உன் இடம் இங்கே இல்லடா, அங்க கீழே உட்கார்றா அப்படின்னு மனோகர் பயங்கர மிரட்டலா சொல்ல தாஸ் சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. சோழன் எல்லா உணர்ச்சிகளையும் நிறுத்திக்கிட்டு அப்படியே நிக்க, சரியா சொன்னீங்கப்பா அப்படின்னு மறுபடியும் சிரிக்கிற தாஸ், எங்க வீட்டுக்கு டிரைவரா வந்தப்போ சோஃபால தான் உட்காந்தியா என்ன, தரையில தானே உட்காருவ? நாங்க சாப்பிட்ட பிறகு மிஞ்சின சாப்பாட்டை தானே சாப்பிடுவ, இப்ப மட்டும் என்ன எங்க கூட சமமா உட்காரணும்னு நினைக்கிற? ஏய் நிலா எங்களை தப்பா நினைக்க கூடாதுன்னு தான் உன்னை டைனிங் டேபிள் வரைக்கும் வர விட்டோம், அதுக்காக நாங்களும் நீயும் ஒன்னாயிட முடியுமா? போடா போய் கீழே உட்காரு அப்படின்னு தாஸ் சொல்ல பெருமூச்சு எடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு சோழன். ஏய் போடா அப்படின்னு தாஸ் சொல்ல சோழன் அங்கிருந்து விருட்டுன்னு திரும்பி வெளியே போறாரு.
மனோகர் சொடக்கு போட்டு கூப்பிடுறாரு. சோழன் நின்று என்னன்ற மாதிரி திரும்பி பார்க்க, எங்க போற அப்படின்னு கேட்க, நான் வெளியவே உட்காந்துக்கிறேங்கிறாரு சோழன். ஏய் நில்றா தாசு, மாப்பிள்ளைக்கு கோவம் வருது, போய் சமாதானப்படுத்து, போ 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 அப்படின்னு மனோகர் சொல்ல தாஸ் எழுந்து போறாரு. மாப்பிள்ள உட்காருங்க, மாப்பிள்ள உட்காருங்க அப்படின்னு கீழே இருக்க தரையை காட்டுறாரு தாஸ். சோழன் பேசாம நிக்க, டேய் உட்கார்றா, டேய் உட்கார்றான்ற அப்படின்னு பிடிச்சி கீழே தள்ளிவிட சோழன் தரையில தடுமாறி போய் விழுந்து சரி பண்ணிட்டு எழுந்திருக்க போக தாஸ் சிரிக்கிறத பார்த்துட்டு பேசாம உட்கார்ந்துருக்காரு. என்ன கோவம் வருதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, சோழா பொறுமையாயிரு, இப்ப நீ ஏதாவது சொன்ன இதை வச்சே பெரிய சீன் போடுவாங்க, அமைதியாயிரு, என்ன ஆனாலும் நிலா மட்டும் உன்னை தப்பா நினைக்கவே கூடாது, அமைதியாயிரு அப்படின்னு அவரையே அவர் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பேசாம உட்கார்ந்துருக்காரு. மனோகர் விடுறதா இல்ல, ஏய் என்ன பேச்சுடா உனக்கு அப்படின்னு கேட்க, என்னப்பா ரொம்ப பேசிட்டானோன்னு தாஸ் கேக்குறாரு. ரொம்ப ரொம்ப பேசிட்டான்டா, இங்கே இருந்ததை விட நிலா அவன் கூட தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும், அதோட நம்ம குடும்பத்து ஆளுங்களை விட நிலாவுக்கு அவன் குடும்பத்து ஆளுங்க தான் ரொம்ப முக்கியமா, நம்ம ஒருத்தரை பத்தி கூட அவளுக்கு யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லையா. வேற வேற என்னமோ சொன்னான்டான்னு ஊஞ்சல்ல இருந்து எழுந்து வர்றாரு மனோகர். சோழன் அமைதியாவே உட்கார்ந்துருக்க, கோர்ட்டுக்கு போனா என்னோட சொத்துல பாதிய நிலாவுக்கு கொடுக்கணுமா, உங்க வீட்டுக்கு நான் டிரைவரா வந்து உங்க வீட்டு பாதி சொத்துக்கு நான் சொந்தக்காரன் ஆயிடுவேன், அப்படிதானே சொன்னேன் அப்படின்னு மனோகர் சோழன் கிட்ட திரும்பி கேட்கிறாரு. ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர் நீ, உனக்கு எங்க பாதி சொத்து கேக்குதா உனக்கு, அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு கையை ஓங்கிட்டு வர்றாரு தாஸ். திரும்பி சோழனை பார்த்துட்டு, என்ன என்ன கையை முறுக்குற, கோவம் வருதா, அடிக்கணும்னு தோணுதா, அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அடிடா அப்படின்னு கண்ணத்தை காட்டிக்கிட்டு நிக்கிறாரு தாஸ். அப்போ நிலா மாடியிலிருந்து இறங்கி வர்றத அவங்க அப்பா பார்த்துடுறாரு. தாஸ் தாஸ் சூப்பர் இல்ல அப்படின்னு கைத்தட்டி மனோகர் சிரிக்க, சூப்பர்ப்பா அப்படின்னு தாசும் பயங்கரமா சிரிச்சுட்டு கைத்தட்டிட்டு இருக்காரு. சோழனுக்கு ஒன்றும் புரியல, என்ன டிராமா பண்றாங்க ரெண்டு பேரும்னு. அவரோட பார்வையை அங்க நிக்கிற நிலாவை பார்த்துடுது. ஐயோ இவர் இப்படியா, எனக்கு சிரிச்சு வயிறே வலிச்சிடுச்சு அப்படின்னு மனோகர் சிரிக்க தாசும் ஈடு கொடுத்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. நிலா குழப்பமா பார்த்துட்டு இருக்க, ஐயோ போதும் மாப்பிள என்னால முடியல அப்படின்னு அவங்க அப்பா சிரிச்சிட்டு இருக்க, நல்லா சிரிங்கடான்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு சோழன். சிரிச்சு சிரிச்சு பயங்கரமா வயிறு வலிக்குது மாப்பிள்ளன்னு தாஸ் சொல்லிட்டு இருக்க, ஐயோ நீங்க முதல்ல எந்திரிங்க, நடிச்சு காட்டினதெல்லாம் போதும் எழுந்துறீங்க அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு இருக்க, நிலா கொஞ்சம் பக்கமா வந்து நிக்கிறாங்க. அப்பா அவர் ஆக்டராகவே மாறிட்டாருப்பா அப்படின்னு தாசும் சொல்ல ரெண்டு பேரும் மறுபடியும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. என்ன நடக்குதுங்க, நீங்க ஏன் கீழே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, அது அப்படின்னு சோழன் சொல்றதுக்கு முன்னாடியே அது ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளை அவர் காலேஜ் டேஸில் நடந்த சில கதைங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாருமா. அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படிலாம் இருப்பாருன்னு இமிட்டேட் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, சுச்சுவேஷனை ஆப்டா இருக்க ஓ அப்படின்னு நிலா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண அப்படியே காலேஜ் பையனாவே மாறி என்னெல்லாம் சேட்டை பண்ணுவார்னு செஞ்சு காமிச்சிட்டாரு. ஐயோ என்னால் முடியலம்மான்னு மனோகர் மறுபடியும் சிரிக்க, ஆமா நிலா மிமிக்ரிலாம் பண்ணி எங்களை பயங்கரமா சிரிக்க வச்சுட்டாரு அப்படின்னு தாசும் சிரிச்சுக்கிட்டே சொல்ல நிலாவும் சிரிக்கிறாங்க. அப்பனும் மவனும் நல்லாவே உருட்டுறீங்கடா அப்படின்னு சோழன் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருக்க, ஆ போதும் மாப்பிள்ள, எங்களை சிரிக்க வச்சதெல்லாம் போதும், எந்திரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சோழனை தூக்குறாரு மனோகர். நிலா மாப்பிள்ளைக்கு மிமிக்ரி எல்லாம் சூப்பரா வருதுமா, அட்டகாசமா பேசுறாரு, அந்தந்த கேரக்டராவே அப்படியே மாறிட்டாருமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே உட்காருங்க மாப்பிள்ள உட்காருங்கன்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து சோஃபாவில் உட்கார வச்சுட்டு அவரும் பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு முதுகுல தட்டி கொடுக்குற மாதிரி சப்புன்னு ஒரு அடி வச்சுட்டு, நல்ல நடிகர் மாப்பிள்ள நீங்க அப்படின்னு கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. நிலா நிறைவா பார்த்துட்டு இருக்க, இப்ப நீங்க நடிக்கிறத விடவாடா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சோழன் மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு. ஏன் ஏமா மாப்பிள்ளை எப்பவுமே இப்படிதானா, ஏகப்பட்ட கதை வச்சிருக்காருமா அப்படின்னு மனோகர் சொல்ல, ஆமாப்பா நீங்க என்ன டாபிக் பேசுறீங்களோ அந்த டாபிக்குக்கெல்லாம் ஒரு கதை வச்சிருப்பாரு, அவருக்கு காமெடி சென்ஸ் ஜாஸ்திப்பா அப்படின்னு நிலா சொல்ல விளையாட்டா தட்டுற மாதிரி சுள்ளு சுள்ளுன்னு அடிச்சுக்கிட்டே அவங்க அப்பா செம்மையா சிரிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு தாமா நாங்க இதெல்லாம் பாக்குறோம் அப்படின்னு தாஸ் சொல்ல நிலாவும் சிரிக்கிறாங்க. நீ ஏன்டா நிக்கிற, உட்காரு உட்காரு வா அப்படின்னு சொல்ல நிலாவும் சிரிச்சுக்கிட்டே வந்து இன்னொரு சோஃபால உட்காருறாங்க. இன்னும் மாப்பிள்ளை கிட்ட பல பல திறமைகள் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு முதுகுல சப்பு சப்புன்னு தட்டுற மாதிரி அடி போட்டுட்டு இருக்காரு மனோகர். எல்லாத்தையும் தாங்கிட்டு சிரிச்ச முகமா உட்கார்ந்துருக்காரு சோழன். அதுக்கப்புறம் நிலா சோழனை பத்தி சில இன்சிடென்ட்டை சொல்ல மனோகர் ரொம்ப ரசிச்சு சிரிக்கிறாரு. சோழன் மட்டும் அதே சிரிப்பு போஸ்ல உட்கார்ந்துருக்க மூணு பேரும் மாத்தி மாத்தி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த கச்சேரியெல்லாம் முடிஞ்சதும் நிலா அவங்க ரூமுக்கு வர்றாங்க. கதவை திறந்துட்டு உள்ளர வர்றவங்க அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுடுறாங்க. ஏன்னா அவங்க கிளம்பினப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கு. இப்படி அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறாங்க. கண்ணாடி முன்னாடி வந்து நின்று ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, இந்த ரூம்ல இருந்து எவ்வளவு நாளாச்சு அப்படின்னு சொல்லிக்கிற நிலா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்து அவங்க கட்டில்ல உட்கார்றாங்க. அப்போ மதி வந்து நிலா அப்படின்னு கதவை தட்ட வாங்க நீங்கிறாங்க நிலா. அவங்களும் உள்ளர வந்து கட்டில்ல உட்கார்ந்து என்ன நிலா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, இந்த ரூமை பார்த்து பல மாசம் ஆச்சா, அதான் அப்படியே உட்கார்ந்துட்டேங்கிறாங்க நிலா. எனக்கும் நீ வந்தது ரொம்ப சந்தோஷம் நிலா. நடக்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு என்னால இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. ஆமா மாமா எப்படி சோழனை பார்த்தாருன்னு கேக்குறாங்க மதி. அப்பா சென்னைக்கு ஏதோ வேலையா வந்திருப்பாரு போல, அவர் ஏறின காரை ஓட்டுனதே சோழன் தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அப்படின்னு இன்ட்ரெஸ்டா கேட்க ரெடி ஆகுறாங்க மதி. முதல்ல சோழன் கிட்ட அப்பா கோவமா தான் பேசியிருக்காரு. ஆனா சோழன் தான் அப்பா கிட்ட நான் அவரை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் தான் அப்பா என்னை உடனே பார்க்கணும்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. அங்க அவர் எல்லார்கிட்டையும் நல்லா பேசினாரு அண்ணி அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க மதி. ஆ எல்லார் கூடவும் உட்காந்து சாப்பிட்டாரு, ராத்திரி அங்கதான் தங்குனாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க மதி. ஏசி இல்லாம அப்பா தூங்கவே மாட்டாருல்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுறாங்க மதி. அங்க ஏசி இல்லாம தான் தூங்குனாரு. அடுத்த நாள் கிளம்பும் போது ரொம்ப மரியாதையா என் பொண்ணை ஒரு வாரம் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமான்னு கேட்டாரு. அங்க எல்லாருமே பயங்கர ஹாப்பி. என்ன மட்டும்தான் கூப்பிடுறாரோன்னு நினைச்சேன், பார்த்தா சோழனையும் சேர்த்து கூப்பிடுறாரு அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க ஆச்சரியமாவே பார்த்துக்கிட்டு ஆ அப்படின்னு கேக்குறாங்க மதி. சத்தியமா இதெல்லாம் நம்பவே இல்லை நீ, அப்பா மொத்தமா மாறிட்டாரு அப்படின்னு நிலா சந்தோஷமா சொல்ல, ஆ அப்படின்னு தலையாட்டுறாங்க மதியம் சிரிச்சுக்கிட்டு. நிலா நீ பேசாம இங்கேயே இருந்துட அப்படின்னு மதி சொல்ல நிலா சிரிக்கிறாங்க. என்ன நிலா சிரிக்கிற, நீ இங்கேயே இருப்பதானே அப்படின்னு மதி கேட்க, இல்ல நீ ஒரு வாரம் இருக்க சொல்லி தான் அப்பா கூட்டிக்கிட்டு வந்தாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஏன் அதுக்கு மேல நீ இங்க இருந்தா ஏன் மாமா வேண்டாம் நான் சொல்லுவாரு அப்படின்னு மதி கேட்க, அப்படி இல்ல அப்படின்னு நிலா சொல்றாங்க. மாமாவுக்கு தான் உன் மேல கோவம் இல்லைல்ல, மொத்தமா மாறிட்டாருன்னு சொல்றல்ல, அப்புறம் என்ன நீ இங்கேயே இருந்துட வேண்டியதானேன்னு மதி கேக்குறாங்க. அது எப்படி அண்ணி, அங்க நான் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே இருந்து என்ன பண்றது அப்படின்னு நிலா கேட்க, நிலா இது உனக்கு ஒரு நல்ல சான்ஸ், நேரம் பார்த்து மாமா கிட்ட உண்மையை சொல்லிடு அப்படின்னு மதி சொல்ல, என்ன உண்மைன்னு நிலா கேக்குறாங்க. என்ன நிலா நீ இப்படி கேக்குற, உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சுங்கிற உண்மைய மாமா கிட்ட சொல்லிடு. என்னதான் மாமா சமாதானமாக்கி உன்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்தாலும் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த விஷயம் அவரை ரொம்ப பாதிச்சிடுச்சு. உன் மேல எந்த தப்பும் இல்ல, வேற வழி இல்லாம தான் நீ சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அந்த கல்யாணத்தை நீ கல்யாணமாவே நினைக்கலன்னு தெரிஞ்சா அவருக்கு உன் மேல இருக்க கோபம் வருத்தம் எல்லாமே போயிடும், நிலைமை பழைய மாதிரி மாறிடும் நிலா அப்படின்னு மதி சொல்ல, அதெல்லாம் சொல்லணுமா அண்ணின்னு கேக்குறாங்க நிலா. சொல்லணும் இல்ல நிலா அப்படின்னு மதி கேட்க, இல்ல அண்ணி உண்மையை சொல்லிட்டா அவர் என்ன சோழன் கூட திரும்ப போக விட மாட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, விடலன்னா என்ன, நல்லது தானே, சோழன் என்ன உன்னோட ஹஸ்பண்டா அப்படின்னு மதி கேட்க, நிலா கொஞ்சம் தடுமாறுறாங்க. எதுக்கு அந்த மாதிரி ஒரு வீட்டுல நீ மறுபடி போய் கஷ்டப்படணும் அப்படின்னு மதி கேட்க, நான் வேலைக்கு போகணும் அண்ணிங்கிறாங்க நிலா. நிறைய கம்பெனில இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சீக்கிரமே எனக்கு வேலையும் கிடைச்சிடும், சென்னையில இருந்தா தானே நான் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை நிலா, நீ முதல்ல உண்மையை சொல்லு, மாமா கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பாரு. நீ எதுக்காக இப்படி ஒரு கல்யாணம் பண்ணின, உன்னோட நோக்கம் என்னன்னு அவர்கிட்ட சொல்லிடு, கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பாரு நிலா அப்படின்னு மதி சொல்ல, யோசிக்கிற நிலா வேண்டாம் நீங்கிறாங்க. சரி உனக்கு கஷ்டமா இருந்தா விடு, நான் உண்மையை சொல்லிடுறேன்னு மதி சொல்ல, ஐயோ அண்ணி பிளீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, இப்போதைக்கு அவங்களுக்கு எதுவும் தெரிய வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்ல, ஏன் நிலான்னு கேக்குறாங்க மதி.
வேண்டாம் அண்ணி, அப்புறம் நான் சென்னை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு நிலா சொல்ல யோசிக்கிற மதி, நீ சென்னைக்கு போ, ஆசைப்பட்ட மாதிரி வேலைக்கும் போ, ஆனா மறுபடியும் நீ அந்த வீட்டில் போய் இருக்காத, அதுக்காக தான் உண்மையை சொல்ல சொல்லி உன்னைய ஃபோர்ஸ் பண்றேன் அப்படின்னு மதி சொல்ல மையமா சிரிச்சு வைக்கிறாங்க நிலா. என்ன நிலா, நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீ சிரிக்கிறேன்னு மதி கேட்க, அண்ணி உங்களுக்கு தான் அந்த வீடு பிடிக்கல, எனக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கு, அங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நிலா சொல்ல என்னடா இவன்ற மாதிரி யோசிக்கிறாங்க மதி. இல்ல நிலா, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காத, அதான் கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சே, சோழன் கூடவே அவர் வீட்லயே இருந்துடலான்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு மதி கேட்க, அண்ணி சோழனை தாண்டி அந்த வீட்டில் எனக்கு நிறைய இருக்கு, சோழனோட அண்ணன் தம்பிங்க எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எந்த நல்லதும் பண்ணாம என்னால் அங்கேருந்து வர முடியாது அப்படின்னு நிலா சொல்ல, நீ என்ன லூசா, அந்த வீட்டுக்கு உன்னால எந்த நல்லதும் செய்ய முடியாது அப்படின்னு மதி சொல்ல, எப்பவுமே யாரோட மனசு ஹர்ட் ஆகாத மாதிரி நடந்துக்கிற நிலா இப்போவும் அதே பாலிசியை மெயின்டைன் பண்றாங்க. அண்ணி நாம வேற ஏதாவது பேசலாமான்னு கேக்குறாங்க. ப்ளீஸ் இந்த டாபிக் வேண்டாமே அப்படின்னு நிலா சொல்ல, நிலா நீ சீரியஸா தான் சொல்றியா அப்படின்னு மதி கேட்க, அண்ணி நான் சென்னைக்கு கண்டிப்பா போவேன், சோழனோட வீட்டில தான் தங்குவேன், அங்க இருந்து தான் வேலைக்கு போவேன், இதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு நிலா உறுதியா சொல்ல, அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க மதி. என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடியல நிலா அப்படின்னு மதி சொல்ல, நீங்க ஒரு நாள் ஒரு மணி நேரம் மட்டும் அங்க இருந்துட்டு முடிவு பண்றீங்க, நான் 4 மாசமா அங்க இருக்கேன். சேர அண்ணனை என்னோட சொந்த அண்ணன் மாதிரி தான் நான் பாக்குறேன், பல்லவனை என்னோட குட்டி தம்பி மாதிரி தான் பாக்குறேன், அவங்களும் என்ன அதே மாதிரி தான் பாக்குறாங்க. நான் இங்க தானே ஒரு வாரம் இருக்க போறேன், உங்களுக்கு எல்லாமே சொல்றேன் அப்படின்னு நிலா சொல்ல என்னவோ போங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க மதி. சோழன் என்ன பண்றது, எப்படி இதை சமாளிக்கிறதுன்றது சோகத்தோட தோட்டத்துல நடந்துட்டு இருக்கவர் மொபைல் எடுத்து ரிங் பண்றாரு. பாண்டியனோட மொபைல் ரிங்காக அவரு வானதியை பத்தி கனவு கண்டுட்டு வெளியே நடந்துட்டு இருக்கவரு ஆ அப்படின்னு தடுமாறி துள்ளி குதிக்கிறாரு. மொபைல் எடுத்து பார்த்துட்டு அது சோழன்னு தெரிஞ்சவொடனே ச்சே இவன் வேற அப்படின்னு சொல்லிக்கிட்டே கால் ஆன் பண்ணி காதுல வச்சு சொல்லுடா எப்படி இருக்கன்னு கேக்குறாரு. மாமனார் வீடெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ ஏதோ இருக்கேன்டா, அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்க ஒரு மூக்க சிந்திட்டு, ஐயோ அதை ஏன்டா கேக்குற, நீ இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கோண்டா அப்படின்னு ரொம்ப சோக குரல்ல பாண்டியன் சொல்ல, நினைச்சேன்டாங்கிறாரு சோழன். பாண்டியன் ஜாலியா சிரிக்க, எப்படா இவன் வெளியே போவான், எல்லாரும் ஜாலியா இருக்கலான்னு இருக்கீங்கல்ல, அங்க என்னடா சிக்கனா இல்ல மட்டனா அப்படின்னு சோழன் கேட்க, ஏன்டா டேய் நீ தாண்டா மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்க, நீ தான் அங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லணும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, நீ ஏன்டா வெறுப்பேத்திக்கிட்டு, இவங்க விருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்களா இல்லை வேற எதுக்காவது கூட்டிட்டு வந்திருக்காங்களான்னு எதுவும் புரியலடா எனக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன்டான்னு சீரியஸா கேட்குறாரு பாண்டியன். அதான் சொன்னேன் இல்லடா, நிலாவோட அப்பா வேற சேலஞ்ச் பண்ணி தான் என்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்காருன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன்டா அவங்க உன்னைய டார்ச்சர்லாம் எதுவும் பண்ணலையேன்னு கேட்குறாரு பாண்டியன். இல்லடா, ஆனா நிலாவோட அப்பா ஒரு மார்க்கமா நடந்துக்கிறாருடா. நிலா முன்னாடி மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு தாங்குறாரு. அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, இங்கே உட்காருங்க அங்க உட்காருங்க, ஜூஸ் சாப்பிடுங்கன்னு தாங்கு தாங்குன்னு தாங்கி பேசுறாரு. ஆனா அதுவே நிலா இல்லாதப்போ அப்படியே உல்டாவா நடந்துக்கிறாருடா அப்படின்னு சோழன் சொல்ல குழப்பமா கேட்டுட்டு இருக்காரு பாண்டியன். நிலாவும் பாவம் ரொம்ப அப்பாவியா இருக்காங்கடா, இவங்கெல்லாம் இப்படி பண்றத உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காடா. ஆனா நமக்கு தெரியும்ல இங்க எதுவுமே சரியில்லைன்னு, அதான் ஒரு மாதிரி குழப்பமா இருக்குடாங்கிறாரு சோழன். அவ்வளவுதானா? டேய் நான் கூட உன்னை ஏதோ டார்ச்சர் பண்றாங்களோன்னு நினைச்சேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் டார்ச்சர்னா என்னைய கூட்டிட்டு போய் கட்டி வச்சு அடிக்கணுமா? இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் போகலங்கிறாரு சோழன். அப்புறம் என்ன விடு, ஆனா எதுக்கும் கொஞ்சம் கவனமாவே இருடா, எல்லாரோடையும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடு, தனியாலாம் உட்காந்து சாப்பிடாத, விஷம் எதுவும் கலந்துட போறாங்கன்னு பயமுறுத்துறாரு பாண்டியன். ஏய் நீ வேற ஏன்டா என்ன தேவையில்லாம பயமுறுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சோழன் கேட்க, உனக்கு தான் அவங்க மேல சந்தேகம் இருக்குல்ல, அப்ப ஜாக்கிரதையா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் இந்த ஆள் மனசுல ஏதோ பிளான் வச்சுக்கிட்டு தாண்டா என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு, ஆனா என்னன்னு தாண்டா கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற சோழன் யோசனையா நிக்க, என்னவா இருக்கும்னு பாண்டியன் அங்க யோசிச்சுட்டு நிக்கிறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.